வணக்கம் நண்பர்களே. தமிழ் புத்தாண்டு வருட பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டானது வருது. இந்த தமிழ் ஆண்டினுடைய பெயர் விஸ்வாவசு. ஸோ இந்த விஸ்வாவசு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நிறையா விஷயங்கள் சொல்லலாம். பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா விரிவடைந்து சுருங்குதல், இல்லைன்னா சுருங்கி விரிவடைதல். ஸோ இந்த அமைப்பை வந்து நீங்கள் எதோடு வேணாலும் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். அதாவது அதாவது வளர்ச்சியும் இருக்கும், வீழ்ச்சியும் இருக்கும். அப்போ இது வந்து சமநிலையை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் இருக்கும் வீழ்ச்சியும் இருக்கும் அப்படிங்கும்போது அந்த நடுநிலையோடு அது போய்கிட்டு இருக்கும் அப்படிங்கிறது இங்கே எடுத்துக்க முடியாது. அதாவது வளர்ச்சியும் வீழ்ச்சியும் சமபலத்தோடு மோதிக்கொள்ளும் அப்படிங்கிறதான் இங்கே பொருள் வருது. அதாவது எல்லாத்துக்குமே இங்கே வந்து ஈக்குவல் பவர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும், நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அப்படிதான் இந்த வருடத்தினுடைய கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா அமைஞ்சும் இருக்கு. ஆக்சுவலாக இந்த வருடம் பார்த்தீங்கன்னா தமிழ் வருடம் ஆரம்பித்த உடனே வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது தமிழ் வருடம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருது. அதுக்கப்புறமா ராகுகேது பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நிகழ்ந்துருது. ஆனால் இந்த கிரகங்களுடைய அமைப்புகளே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய நிலைகள் வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரி செயல்பட்டுட்டு வருவாங்க. ஸோ இங்கே சுப கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படிங்கிற நிலைகள் எல்லாத்துக்குமே போட்டா போட்டிகள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ஜோதிடத்தில் இந்த வருடத்தினுடைய பொதுவான அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல மழை இருக்கும், விவசாயம் செழிக்கும். அதாவது ஒரு நாடு நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு விஷயம் ரொம்பவுமே முக்கியம். நல்லா பருவம் தவறாமல் மழை பெய்யணும், அதனால் விவசாயம் தழைக்கணும். அப்போ தான் அந்த வருடத்தை சரியான முறையில் நடத்த முடியும். ஸோ அப்படி தான் இந்த விஸ்வாவசு தமிழ் வருடத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மழை வளம் அப்படிங்கிறதும் இருக்கும், அதனால் விவசாய வளம் அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனால் மக்கள் அதை சரியான முறையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே நல்ல மழை வளம் அப்படிங்கிறது இருக்கும், ஆனால் சேமிப்பு இருக்காது, விரயம்தான் அதனால் நிறையா இருக்கும். அந்த விவசாயம் செழிக்கும், அதே நேரம் பொருளுடைய விலைவாசிகள் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் பருவ காலங்கள் மாற்றி அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இப்போது ரீசெண்ட் டேஸில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அது தொடர்கதையாகத்தான் இருக்கும். அதனால் இந்த அதிக மழை அதிக வெயில் அப்படிங்கிறதால ஒரு மாதம் முன்னாடியோ பின்னாடியோ இப்படி முன்ன பின்ன தான் இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த இயற்கை பேரழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவில் இருக்காது. வருட வருடம் ஏதாவது ஒரு பக்கம் ஏதாவது டிசாஸ்டர் அப்படின்னு இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஆனால் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறத இங்கே நம்ம கவனிக்கணும். அந்த வகையில் இந்த வருடத்தினோட அமைப்பு சின்ன சின்ன டிசாஸ்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அது வந்து பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது அப்படிங்கிறதான். அதாவது இயற்கை அழிவுகள் அப்படிங்கிறது இருக்கிறது இல்லை, ஆனால் ஹியூமன் எரர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது விபரீத விளையாட்டு அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறாங்க. நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இது உலக நடப்புகளும் பொதுவான வகையில் அப்படி தான் இருக்குது. போர் சூழல்கள் அப்படிங்கிறது இந்த வருடமெல்லாம் இருக்காது அப்படின்னு இதை பற்றி ஏற்கனவே வீடியோவில் சொல்லி இருக்கேன். ஆனால் இந்த வருடத்தினோட அமைப்பும் அப்படி தான். அந்த போர் நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக பாதிப்புகள் இருக்காது. அப்பப்போ அவங்களுடைய ஈகோவுக்காக ஏதாவது சின்ன சின்ன சூழ்நிலைகளை கொண்டு வருவாங்களே இல்லாமல் இந்த மூன்றாம் உலகப் போர், நாலாம் உலகப் போர் அந்த மாதிரி நிலைகள்லாம் எனக்கு பெருசாலாம் இருக்காது. அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவும் கம்மி தான். இதை வந்து போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருட பலன்களே சொல்லியிருக்கேன். ஆனால் மக்களுடைய இடமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தனித்தில் ஒரு கூட்டம் கூட்டமாக ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகிற மாதிரியான சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தால் முன்னேறியவங்க நிறைய பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஜாதக ரீதியாக யாருக்கெல்லாம் யோகா அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்கோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா செயல்பட ஆரம்பிக்கும். அதாவது பொதுவாக ஜோதிடத்தில் காலம் நேரம் கூடி வந்தால் எல்லாம் தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படி இது வந்து யோகத்துக்கான அதிர்ஷ்டத்துக்கான ஒரு காலம்னு சொல்லலாம். ஸோ உங்களுடைய ஜாதகத்திலும் யோக அமைப்புகள் அந்த அதிர்ஷ்ட அமைப்புகள் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அது செயல்படுவதை பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தால் உயர்ந்த நிலையை பெறக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே இடத்துல பேராசை பெருநஷ்டமாகும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாங்க. அதாவது என்னென்னா ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா அது பக்கமே இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட் எடுத்து வச்சிடுறாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லா கிரகங்களும் ஒட்டுமொத்த ஒழுமையோடு செயல்படுறது அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ அப்படி இந்த வருஷாதி பலன்கள் அப்படிங்கிறது பொதுவான வகையில் நிறைய சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பட் எல்லா பக்கமும் ஒரு பாசிட்டிவ் ஒன்று இருந்ததுன்னா இன்னொரு பக்கம் நெகட்டிவ் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இந்த அமைப்பானது ஒவ்வொரு ராசிகளுக்குமே ஒவ்வொரு விதமான சாதக பாதகமான அமைப்புகளை கொடுக்குது. அப்படி உங்களுடைய ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். மீன ராசி. மீன ராசிக்கு இந்த விஸ்வாவசு தமிழ் வருடமானது ஒரு கலவையான வருடமாக இருக்கும்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் பெருசாக மேஜராக பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரே ஒரு விஷயம்தான், மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஜென்மச்சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அது ஒன்று தான் பிரச்சனையாக இருக்குது இல்லாமல் மற்றபடி அனைத்து கிரகங்களுமே உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருந்ததாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ ராசி ரீதியாக சனியினுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால மன ரீதியாக கொஞ்சம் சங்கடங்கள், பிரச்சனைகள், அழுத்தங்கள் போன்ற விஷயங்கள் இருக்கலாம். கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும். அடிக்கடி உங்களை நீங்களே நொந்து கொள்ளக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் உங்களுடைய சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் பெரும்பாலும் சாதகமான நிலைகளை தான் இருக்கும். உங்களால் எல்லா விஷயங்களும் சுறுசுறுப்பாக செய்யவும் முடியும். பட் மெயினாக மீன ராசிக்காரர்களோட அமைப்பு என்னென்னா இது ஒரு ரிலாக்ஸேஷன் டைம் மாதிரி அமையும்.
மேலே அவங்கவுங்களுடைய வயதுகளுக்கேற்ப இந்த காலகட்டமானது கொஞ்சம் நிதானமாக இருந்து வருவாங்க. எதுலேயும் அவசரப்பட மாட்டாங்க. எதையாவது செய்யணும் பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருக்காது. ரெஸ்ட் எடுத்தால் போதும், ஓய்வாக இருந்தால் போதும், என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தால் போதும், ரிலாக்ஸ்டாக இருந்தால் போதும், இப்படி தான் அவங்களுடைய மன எண்ணங்கள் போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் தான் அவங்க விரும்புவாங்க. ரொம்ப ரிஸ்க் எடுத்து எந்த ஒரு காரியத்திலும் இறங்க மாட்டாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம், இல்லை தனிமையாக இருக்கலாம், இந்த மாதிரியான மைண்ட் செட் தான் அதிகமாக இருக்கும். சொத்து சுகங்கள் வகையில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக இந்த வீடு வாகன வகையில், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்களில், ஆடை ஆபரண சேர்க்கைகள் வகையில் மீன ராசிக்காரங்களுக்கு சாதகமான நிலைகள் என்பது இருக்குது. இது சார்ந்த பிரச்சனைகள் கூட அகல ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில சங்கடங்கள் அப்படிங்கிறது ஏற்படலாம். அதன் மூலமாகவும் முடிவுகள் உங்களுக்கு சாதகமான வகையிலே கிடைக்கப்பெற்று வருவீங்க. குறிப்பாக இந்த சொத்து சுகங்கள் வகையில் யோகா அமைப்புகள் மீன ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது. அதே போல் பிரயாண விஷயங்கள் அல்லது ஆன்மீக ரீதியான விஷயங்களில் மீனராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கும். ஏதோ ஒரு இடங்களுக்கு போய் வரக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது மீனராசிக்காரங்களுக்கு அடிக்கடி இருந்துக்கிட்டு இருக்கும். நிறைய பேர் இந்த உல்லாச பயணங்களுக்கு பிரியம் அதிகம் கொள்வாங்க. ஸோ அந்த மாதிரியான காரியங்கள் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான அமைப்புகள் எதிர்பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான அலைச்சலும் டென்ஷனும் அவங்களுடைய காரியங்களிலிருந்து வந்திருக்கும். ஒரு வேலை செய்வதாகட்டும், ஒரு தொழில் உத்தியோக ரீதியான விஷயங்களாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓகே, எல்லாம் சமாளிச்சுட்டு தான் இருக்கும். இருந்தாலும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஏதோ ஒரு பிரச்சனைகள், மன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல, நான் சும்மா இருந்தாலும் கூட இருக்கிறவங்க சும்மா இருக்க மாதிரி ஏதோ ஒன்று வம்பு எடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் பார்த்துக்கிட்டு வந்திருப்பாங்க. பட் இனி பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்கள் அந்த மாதிரி சங்கடங்கள் இருக்கா. மெயினாக இந்த சுயதொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் ஒரு சாதகமான நிலைகளையே இருக்குது. வேலை மற்றும் அலுவலக பணிகள் பார்த்து கொண்டிருக்கிறவங்க இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். அதாவது வேலை பளு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். ஆனாலும் எல்லா விஷயங்களும் சமாளிக்கக்கூடிய நிலைகள் என்பது இருக்கும். நிறைய பேருக்கு இந்த உத்தியோக மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் போன்ற விஷயங்கள் இந்த வருடம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய மீனராசிக்காரங்களுக்கு இருக்கிற வேலை விட்டு வேறு இடத்துக்கு மாறலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கும். ஆல்ரெடி மீனராசிக்காரன் அந்த மாதிரியான சிந்தனைகள் இருந்துட்டு வருவீங்க. ஸோ இந்த வருடம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் மாறுவதற்கான அமைப்புகள் நல்லபடியாகவே அமையும். பட் என்னென்னா கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை, இன்னும் ரெண்டு ஆட்டினை சேர்த்து போட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இடம் மாறி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுமே இல்லாமல் இடம் மாறி இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி அங்கேயும் அதே விஷயங்கள் தான். எப்பவும் போல் உங்களுடைய நிலைகளில் பெருசாக எந்த மாற்றமும் இல்லாமல் வழக்கமான நிலைகளை தான் பார்த்துக்கிட்டு வருவீங்க. பட் இருந்தாலும் ஒரு சேஞ்சாக இருக்கிறது நல்ல விஷயம் தான் அப்படிங்கிறக்காக மாறி இருக்கலாம். அது வந்து மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். மற்றபடி லைஃப்பில் பெருசாக சேஞ்ச் கொண்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகளும் பார்த்திங்கன்னா ஒரு மன ரீதியாக திருப்தி பெறக்கூடிய விஷயங்களாக அது அமையும். அதே போல் சிலருக்கு இந்த வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் கூட இருக்கும். வெளி இடங்களில் போய் தங்க வேண்டிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படலாம். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் எல்லா வகையிலுமே பூர்த்தி ஆகிட்டு இருக்கும். பட் மாணவர்கள் முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க. ஏன்னா ஜென்மச்சனி நடக்கிறதுனால மன ரீதியாக அப்பப்போ கொஞ்சம் அப்செட் ஆகிடுவாங்க, கொஞ்சம் லேக் ஆகும், ஸ்டக் ஆகும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் முயற்சியை மட்டும் கைவிட்டுடாதீங்க. மற்றபடி கிரக அமைப்புகள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். மாணவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறக்கூடிய அமைப்புகள் தான். முயற்சியுடைய உங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்கவே முடியும். அதே போல் தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுறதை கொஞ்சம் நிறுத்திக்கங்க. தேவையில்லாத சகவாசங்கள் வெளியிடங்களுக்கு அடிக்கடி போய் வருது. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஏற்கனவே அந்த மாதிரியான மைண்ட் செட் தான் இருக்கும்னு முன்னாடியே சொன்னேன். ஸோ மாணவர்களுக்கு இந்த அதர் ஆக்டிவிட்டீஸில் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அதே போல் மாணவர்களுக்கான இந்த இடமாற்றங்கள் போன்ற அமைப்புகள் கூட இந்த வருடம் கொஞ்சம் சாதகமான நிலைகள்லேயே இருக்கும். ஸோ மாணவர்கள் கொஞ்சம் முயற்சி செய்கிறத மட்டும் நிறுத்தாமல் இருக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும். ஒரு சில சின்ன சின்ன விரயங்கள், செலவுகள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாக இருக்கவே செய்யும். அதனால் குடும்ப விஷயங்கள், காரியங்களை, வரவு செலவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் சிலர் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தனிச்சு இருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். ஒரு இடைக்கால பிரிவு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அல்லது சில நபர்களை விட்டு கொஞ்சம் ஒதுங்கி இருக்கும்படியான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படலாம். இப்போ அந்த மாதிரியான நிலைகள்லாம் இப்போதைக்கு நல்லது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. மற்றபடி குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய நிலைகள் தான் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருந்துகிட்டு இருக்கும். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பெற்றோர்கள் உடன்பிறப்புகள் வகையில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், கருத்து வேற்றுமைகள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து போயிட்டு இருக்கும். ஏதோ ஒரு வகையில் மனக்குறைகள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருந்து வந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலங்களில் பெற்றோர்கள் சப்போர்ட்ஃபுல்லாக இருப்பாங்க, உடன்பிறப்புகளும் சப்போர்ட்ஃபுல்லாக, அவங்க வகையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். அதே போல் கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியான அலைச்சல் டென்ஷனை கொடுத்துட்டு வந்திருக்கும். பட் இனி வரக்கூடிய காலங்களிலும் குழந்தைகள் வகையில் நல்ல விஷயங்களை எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்குள்ள இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதுதான் தேவையில்லாமல் டென்ஷன் ஏற்படுத்தும். ஏதோ ஒரு மருத்துவ விரயங்கள் குடும்பத்துக்குள்ளே தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மீனராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியதாக இருக்கும். திருமண அமைப்புகள், புத்திர பாக்கிய அமைப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. காதல் திருமணங்கள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக மீனராசி பெண்களுக்கு இந்த திருமண விஷயங்கள், புத்திர பாக்கிய அமைப்புகள் எல்லா வகையிலுமே நல்லபடியாக கைக்கூடி வரும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த வருடம் ஒரு கலவையான நிலைகள் தான் இருக்கும்.
மெயினாக பார்த்திங்கன்னா உறவினர் சார்ந்த விஷயங்கள் கூட ஒரு சில விஷயங்களை அனுசரித்து போய்க்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நண்பர்கள் வகையில் சில சங்கடங்கள், மன வருத்தங்கள் அப்படிங்கிறது அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். அதாவது நண்பர்கள் வகையில் ஒரு கலகலப்பான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு சாத்வீகமான நிலைகளை தான் எல்லாத்தையும் பார்த்து வருவீங்க. பெருசாக எந்த ஒரு ஆர்ப்பாட்டமோ ஆதங்கமோ எல்லாம் எதுவும் இருக்காது. ரொம்ப சிம்பிளாக தான் நண்பர்கள் வகையில் எல்லா விஷயங்களுமே பார்க்க முடியும். சிலருக்கு நெருங்கி பழகிய நண்பர்கள் கூட கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். ஸோ இப்படி இந்த நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு பட்டும்படாமலும் தான் இருந்துக்கிட்டு இருக்கும். பட் உறவினர் சார்ந்த விஷயத்துக்கு அப்படியே கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக இருக்கும். சில விஷயங்கள் காரியங்கள் அவங்ககிட்ட கொஞ்சம் ஈடுபட மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். பட் என்ன தான் செஞ்சாலும் நல்ல பேர் அப்படிங்கிறது இருக்காது. குறை சொல்கிறது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால் அவங்க வகையிலும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை பார்த்து அனுசரித்து போய்க்கிறது நல்லது. ஓவராலாக இந்த விசுவாவசு தமிழ் வருடமானது மீனராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான வருடம் தான். சூழ்நிலை சந்தர்ப்பங்களானது பொதுவான வகையில் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கொஞ்சம் மந்தமாக இருந்துக்கிட்டு வருவீங்க. அதுக்கு மெயின் ரீசனாக பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் மோட் அப்படிங்கிறது ஆன் ஆகிடும். ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து எதையும் செய்யறதுக்கு விருப்பம் இருக்காது. மீறி எது செஞ்சாலும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ரிசல்ட் அப்படிங்கிறது இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இருக்கக்கூடிய விஷயங்களை காப்பாற்றிக்கிட்டாலே அதுவே உங்களுக்கு சாதகமான நிலைகளை கொடுக்கும். ஸோ பொறுமையாக நிதானமாக இருந்து காரியம் சாதிக்கக்கூடிய வருடமாக மீனராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.